ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, கிட்ஸ்க்கு வந்து ஒரு ஈவினிங் snacks வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் snacks வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதுதான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து தேவையான பொருள்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் வந்து பட்டாணி ரெண்டுத்தையும் வந்து வேக வைக்கிறதுக்காக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கேரட்டும் பீட்ரூட்டும் இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக, கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ப்ரெட்டில் தான் பண்ண போகிறேன் இந்த recipe. So whole wheat bread தான் எடுத்திருக்கேன். ஸோ இது வீட் ப்ரெட்டுன்றதுனால இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். உங்கள்கிட்ட நார்மல் ப்ரெட் இருக்குது அப்படின்னாலும் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ இது வந்து நான் கிட்ஸ்க்கு கொடுக்குறதுனால இந்த ப்ரெட் வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து சைடில் அந்த கார்னர்ஸ் இருக்கும்ல, அந்த 4 கார்னர்ஸையும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து இதை வச்சு தான் வந்து கோட்டிங்காக யூஸ் பண்ண போகிறோம். பிரெட் க்ரம்ஸ் இருக்குல்ல, அதுக்காக ரெடி பண்ணுறதுக்காக. ஸோ ப்ரெட்டு வாங்கிட்டிங்கன்னா அதிலே வந்து இந்த பிரெட் க்ரம்ஸும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அந்த கார்னர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணி வச்சாச்சு. ஒரு ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரே ஒரு எக்கு தான் என்கிட்ட இருக்குது. ஸோ நான் ஒன்று மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன். நான் கிட்ஸ்க்கு மட்டும் பண்ணுறதுனால இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நிறைய எல்லாருக்கும் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் எக்கு வந்து ஒரு 2 எக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த ப்ரெட்டு வச்சுருந்தோம்ல, சென்டரில் இருக்க பார்ட் மட்டும் நல்லா கொஞ்சம் பிச்சு அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், அதுக்கப்புறம் துருவின கேரட்டு, பீட்ரூட். இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸு என்ன பிடிக்குமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் அந்த மாதிரி ஆட் பண்ணும்போது மட்டும் நல்லா பார்த்து நல்லா வேக வச்சு ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். மிளகாத்தூள் வேணான்னா நீங்கள் இது கூட பெப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா தோல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு அதில் போட்டால் கொஞ்சம் நமக்கு சாப்பிடும்போது ரொம்ப பெருசு பெருசாக இருக்காது. அதனால் நான் மசிச்சிடுறேன். முழுசாக போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். நான் கொஞ்சம் மசிச்சு இப்படி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் உப்பு வந்து பார்த்து போடுங்க, ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, கொஞ்சம் செக் பண்ணிட்டு போடுங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்லா இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். அந்த எக்கு போட்டுக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அழகாக வந்து அது அந்த உருண்டை ஷேப்பில் அந்த அழகாக வந்துடும் நம்மளுக்கு. ஸோ உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நான் வெறும் மிளகாத்தூள் மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு சீரகத்தூள் எது பிடிக்குதோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ளேவர்ஸ்க்காக. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அந்த சைட் கார்னர்ஸ்லாம் கட் பண்ணோம்ல, அதெல்லாம் வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து நம்ம பொடியாக வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட பிரெட் க்ரம்ஸ் இருந்தால் கூட அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது வந்து ரஸ்க் இருந்தால் கூட நீங்கள் அதை கூட நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு ஓட்டிட்டு பிரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணலாம். நான் ப்ரெட்டோட அந்த கார்னர்ஸே என்கிட்ட பிரெட் க்ரம்ஸும் இல்லை, ரஸ்க்கும் இல்லை. ஸோ இதில் இருக்க பார்ட்ஸையும் நான் யூஸ் பண்ணி நான் வந்து நல்லா வந்து பொடி பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், பொடி ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இந்த கடாய் வந்து எங்கள் அம்மா தான் கொடுத்தாங்க. நான் பாப்பாவுக்கு செய்யணும்னா மட்டும் இந்த கடாய் யூஸ் பண்ணுவேன். அழகாக குட்டியாக இருக்கும். ஸோ எண்ணெயும் ரொம்ப பெருசாக கடாய் யூஸ் பண்ணணும்னா நிறைய எண்ணெய் தேவைப்படும். இதில் கம்மி எண்ணெயிலே நம்ம சீக்கிரமாக பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து நம்ம பிரெட் க்ரம்ஸில் நல்லா வந்து ஃபுல்லாக கோட் பண்ணிக்கணும். உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குதோ நல்லா கோட் பண்ணிங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா கோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா சைடும் அந்த ஃபுல்லாக கோட் பண்ணிக்கலாம். கோட் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுக்கணும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஆயில் நல்லா சூடாகிடுச்சான்னு செக் பண்ணிங்க. சூடாகிட்டதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடுங்க. ஆனில் வச்சு பண்ணக்கூடாது. மீடியம் ஃப்ளேம் இல்லைனா சிம்மில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், போட்டாச்சு. போட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து நான் ஒன்று போட்டு பார்த்தேன், எப்படி வருதுன்னு பார்த்தேன். செம்மையாக கிறிஸ்பியாக இருந்தது. அதுவும் சூடாக சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் சாஸ் மைனஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி சாஸும் வைக்கல, மைனஸும் வைக்கல. ஏன்னா வந்து கிட்ஸ்க்கு நான் ரெண்டுமே கொடுக்க மாட்டேன். ஸோ அதனால் வந்து அப்படியே தான் வந்தேன். ஸோ பாப்பாவும் எழுந்துட்டா, அவளுக்கு வந்து கொடுத்தேன். அவள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவளும் டேஸ்ட் பண்ணி பார்த்தா. அப்புறம் வந்து அவள் சாப்பிடல, நான் தான் வந்து ஊட்டி விட்டேன். இங்கே பாருங்கள், உள்ளார கொஞ்சம் கடிச்சது மட்டும் பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பீட்ரூட் போட்டுக்கிறதுனால அந்த கலரில் நம்மளுக்கு வருது. செம்மையாக கிறிஸ்பியாக இருந்தது. நீங்களும் உங்கள் கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.